அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய் ராகு சேர்க்கை பற்றி நிறைய உதாரண வீடியோக்கள் பதிவுகளை நான் போட்டிருக்கேன். குறிப்பாக அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஐந்தாம் பாவகத்தில் செவ்வாய் ராகு இணையும் நிலையில் பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி ஒரு உதாரண விளக்க வீடியோ தான். செவ்வாய் ராகு காம்பினேஷன் என்பது ஆகாத காம்பினேஷன். விபத்து, அடிபடுதல், மேலே இருந்து கீழே விழுதல், கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, இது எல்லாமே செவ்வாய் பாபத்துவமாக இருக்கும் நிலையில் ராகுவுடன் இணையும் நிலையில் கண்டிப்பாக இது சம்பந்தமான அமைப்புகள் ஒருவருக்கு ஏற்படும். ஒரு பாவகத்தை அமரும் போது அந்த பாவகத்தையும் கெடுப்பார். ஐந்தாம் பாவகத்தில் செவ்வாய் ராகு அமரும் போது குழந்தைகளால் பிரச்சனை, குழந்தைகளுக்கு செலவிடும் தன்மை, குழந்தைகளால் மன உளைச்சல் போன்றவற்றை அந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன் தரும். இங்கே குழந்தை அது கூடவே சனியும் சேர்ந்திருந்தால் குழந்தைகளே இருக்காது. செவ்வாய் சனி ராகு ஒரு பாவகத்தில் இணைந்திருக்கும் நிலையில் அந்த பாவக பலன் நடக்காது. அந்த பாவகாதிபதி எந்த நல்ல நிலையில் இருந்தாலும் அந்த பாவக பலன்களை செய்ய மாட்டார். இந்த அமைப்பில் அடிப்படையில் ஒருவருக்கு செவ்வாய் ராகு ஐந்தில் இருக்கும்போது என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் என்பதற்கான உதாரண வீடியோ தான் இந்த வீடியோவை நாம் பார்க்குறோம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 4/9/1971 7 AM அளவில் பிறந்திருக்கார். கன்னி லக்கணம், கும்பராசி, அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தில் குரு, ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் ராகு, ஆறாம் இடத்தில் சந்திரன், ஒன்பதாம் இடத்தில் சனி, 10ஆம் இடத்தில் கேது, 12ஆம் இடத்தில் சூரியன் புதன் சுக்கிரன். கிட்டத்தட்ட பௌர்ணமியொட்டி நிலையில் பிறந்திருக்கார். பௌர்ணமி யோகம், சந்திர அதியோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், எல்லா யோகமும் இருக்கின்ற ஜாதகம். ஆனால் பிறந்தது அட்டமாதிபதி செவ்வாய் திசை, அடுத்தது அட்டமாதிபதியுடன் இணைந்த ராகு திசை, அடுத்தது சனியின் பார்வை பெற்ற குரு திசை, அடுத்தது குருவின் பார்வை பெற்ற சனி திசை என்றாலும் அந்த சனி தன்னுடைய ஆறாம் வீட்டையே பார்க்கிறார். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு என்ன, அதாவது வாழ்க்கையில் எல்லாமே பார்த்தீங்கன்னா எதுவும் வெற்றிகரமாக அமைந்திருக்காது. இப்போது சனி திசையின் இறுதி பகுதியில் இருக்கிறார். புதன் திசையிலிருந்து இந்த ஜாதகர் நன்றாக மிக மேன்மையான நிலைக்கு வருவார் என்பதை அந்த லக்னாதிபதி தர்மகர்மாதிபதி யோகத்தில் இருப்பதும் பௌர்ணமி யோகத்தில் இருப்பதும் இதை காட்டுகிறது. சரி, இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷனால் இந்த ஜாதகருக்கு என்ன பலன்? அதாவது குழந்தைகள் 2-3 குழந்தைகள் இருக்கிறார்கள். ஒரு குழந்தை அதாவது மாற்றுத்திறனாளியாக இருக்கிறார், ஒரு குழந்தை படிப்பால் சிரமப்படுகிறார். குழந்தைகளால் மன உளைச்சல் அடையக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு ஏற்படுகிறது. இந்த ஜாதகருக்கு ஐந்தாம் பாவத்துக்கு கூடவே சனி இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு குழந்தையே இருந்திருக்கார்.
ராசிக்கு 5ஆம் அதிபதி லக்னத்துக்கு போலவே ராசிக்கும் 5ஆம் இடத்தை பார்க்கணுங்கிற அமைப்பில் லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியை குரு பார்க்கறதும், ராசிக்கு 5ஆம் அதிபதி பௌர்ணமி யோகத்தில் இருக்க அந்த சந்திர அதியோகம் பௌர்ணமி யோகத்தில் இருக்கிற இந்த ஜாதகருக்கு 2-3 குழந்தைகள் இருக்கிறார்கள். ஆண் குழந்தைகளும் உண்டு, பெண் குழந்தைகளும் உண்டு. ஆனால் ஒரு குழந்தை மாற்றுத்திறனாளி. இந்த ஜாதகருக்கு குழந்தை பிறந்ததே பார்த்தீங்கன்னா, அதாவது திருமணமானது குரு தசையில் நடந்திருக்கு. குரு தசையிலே குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடைச்சிருக்கும். ஆனால் இது நாள் வரை வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருக்கிறார். சனி திசை ஒரு பகுதியை மட்டும் இந்த ஜாதகர் அதாவது சினிமாவில் உதவி இயக்குநராக இருந்திருக்கிறார். அதாவது இந்த திரைப்பட தொலைக்காட்சி தொடர்களில் அதாவது இயக்குநராக பணி செய்திருக்கிறார். குறிப்பாக கடந்த 5-6 வருடங்களாக மகா அதிலிருந்து விடுபட்டு மகா உளைச்சல், அந்த வாய்ப்பும் கிடைக்காமல் அதாவது தினம் ஒரு வேலை, அன்றாட வேலைக்கு வயிற்று பிழைப்புக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார். இவருடைய ஜாதகம் பார்த்தாலே மிக அற்புதமான அமைப்பு. ஆனால் 5, 9ஆம் இடங்களுக்கு கெடும்போது ஒரு ஜாதகருக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். இங்கே செவ்வாய், அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் ராகு புத்தியில் இந்த ஜாதகர் கடுமையான மன உளைச்சல், கூடவே ஜென்மச்சனி நடந்தனால, அதாவது வம்பு வழக்கு, பக்கத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ், போலீஸ் ஸ்டேஷன் அலைஞ்சார். ஏன்னா எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை அடைவார். ஏனென்றால் லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார். லக்னாதிபதி அங்கே வலுக்கவில்லை என்றால் இந்த ஜாதகரின் கதி அதோ கதி தான். லக்னாதிபதி மிக வலிமையாக இருக்கிறார். இந்த அமைப்பில் செவ்வாய் ராகு 5ஆம் இடத்தில் இருக்கும் நிலையில் அதிர்ஷ்டங்கள் பாதிக்கப்படும். பரவாயில்ல, நிலைமையிலேயே ஜாதகருக்கு செவ்வாய் தசை ராகு தசை முடிஞ்சு போச்சு. இந்த சரியான இந்த வாழ்க்கை செட்டில் ஆகும் சமயத்தில் இந்த செவ்வாய் ராகு வந்து வாழ்க்கையிலேயே ஒன்றுமே இல்லாமல் ஆக்கியிருக்கும் இந்த செவ்வாய் ராகு. குறிப்பாக அதாவது லக்னத்தை பொறுத்த போலதான் பலன். செவ்வாயுடைய ஆதிபத்திய தகுந்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா கடக சிம்ம லக்கணமாக இருந்தால் பெரிய பாதிப்புகளை தரமாட்டார். ராஜயோகாதிபதி அல்லவா. மிதுன கன்னி லக்கணத்துக்கு அவர் கடுமையான அட்டமாதிபதி எனும் கன்னி லக்கணத்துக்கு குறிப்பாக அட்டமாதிபதி 5ஆம் வீட்டில் வந்து தன்னுடைய 8ஆம் வீட்டையே பார்க்கிறார். ராசியை சனி பார்க்கிறார். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருடைய வாழ்க்கை வந்து இதுவரை கடுமையான போராட்டங்களிடையே தான் நடந்து கொண்டிருக்கிறது. குரு தசையில் மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாத அமைப்பு போன்ற அமைப்புகளும் ஏற்பட்டு, அதாவது தினசரி வருமானத்தை கொண்டு ஏதாவது ஒரு கூலி வருமானத்தை கொண்டு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஜாதகருடைய கேள்வி நான் எப்பொழுது சோதிப்பேன்? 2027 வரும் புதன் திசை இந்த ஜாதகருக்கு ஒரு மைல்கல்லாக இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே போல இந்த ஜாதகர் என்னதான் அதாவது வருமானம் இல்லாத நிலை, குழந்தைகளால் பிரச்சனை, கஷ்ட சூழ்நிலை போன்றவை இருந்தாலும் அதாவது மிகவும் நேர்மையாக நடக்கக்கூடிய மனிதர். என்னிடம் பலன் கேட்கும் போது கூட அதாவது உங்களால் முடிஞ்ச தட்சணை கொடுக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை என்று கூட, இல்லை நான் தட்சணை கொடுத்து தான் பார்ப்பேன் என்று சொல்கிறார்கள். அது மாதிரியான ஜாதகர். அதாவது ஏமாற்று குணம் இல்லை, ஒருத்தவரை குறை சொல்லும் அமைப்பு இல்லை. அதாவது மேலும் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் ராகு 3ஆம் அதிபதி பாபத்துவமாகி கெட்டதுனால இந்த ஜாதகருக்கே பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் வந்து காது குறிக்கும்.
காது சரியாக அந்த ஜாதகருக்கு கேட்காது, காதில் சில பிரச்சனைகள். மேலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகு புத்தியில் கடுமையான உடல்நிலை தொந்தரவுகள், மன உளைச்சல், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, தேவையில்லாத எங்கேயோ ஒரு பிரச்சனையெல்லாம் இந்த ஜாதகரை தேடி வந்து கடுமையான மன உளைச்சலில் வந்து நான் எப்போ தான் நல்லா இருப்பேன் அப்படிங்கிற கேட்டால் சினிமாவுக்கு மறுபடியும் போக முடியுமா? கண்டிப்பாக போவார். புதன் திசையில் இந்த ஜாதகருக்கு ஒரு பொற்காலம். அதாவது ஒரு ஜாதகர் பிறந்ததிலிருந்து 100 வருஷங்கள் ஒருத்தர் யோகத்தோடு இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஜாதகங்களே அபூர்வமாக 100ல் 1000ல் 1 2 இருக்கும். அதாவது வாழ்க்கை என்பது ஏற்ற இறக்கங்களுடன் கூடிய அமைப்பு என்பதால் இந்த ஜாதகருக்கு புதன் திசை தான் மிகுந்த யோக திசை. இதுவே இந்த ஜாதகர் புதன் கேது சுக்கிர திசைகளில் சூரிய திசைகளில் பிறந்த படி தொடர்ச்சியாக வந்திருந்த அந்த ஜாதகருக்கு மிக மேம்பட்ட நிலைக்கு சென்றிருப்பார். தசா புத்திகள் தான் வாழ்க்கையினுடைய சம்பவங்களை நிர்ணயிக்கிறது. என்னதான் ஜாதகம் யோகமாக இருந்தாலும் யோகம் தரக்கூடிய தசாபுத்திகள் வர வேண்டும். ஜாதகம் யோகமாக இருக்கும் நிலையில் அந்த அவயோக கெடுதலான தசாபுத்திகள் தரும் கெடுபலன்களில் இருந்து தன்னை, அதாவது அதை தாங்கும் சக்தி மனவலிமை ஜாதகருக்கு கிடைக்குமே தவிர அந்த கெடுபலன்களை மாற்றி யோக பலன்களாக லக்னமோ லக்னாதிபதியோ தர இயலாது என்பதற்கிணங்க இந்த ஜாதகத்தில் 5ஆம் இடத்தில் செவ்வாய் ராகு இருந்ததால் அதிர்ஷ்டம் பாதிக்கப்பட்டு குழந்தைகளால் மன உளைச்சல், அதாவது குழந்தைகளுக்கு செலவு செய்தல், தனக்கே அதிர்ஷ்டம் இல்லாத கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு போன்ற எல்லா பலன் பூர்வ புண்ணிய பலன்கள் கெடுதல். 5ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் போறவே கூடாது. அதாவது இங்கே 2 பாவ கிரகங்கள் போனது என்ன, குழந்தைகளால் இந்த ஜாதகருக்கு தொந்தரவு, அதாவது வீண் விரயங்கள், வீண் அலைச்சல்கள் போன்றவற்றை சந்திக்கும் அமைப்பு இந்த ஜாதகருக்கு ஏற்படும். நல்ல வேளையாக லக்னாதிபதி வலுத்ததால் இதை அனைத்தையும் தாங்கிக் கொண்டு ஜாதகர் இருக்கிறார். எனவே செவ்வாய் ராகு சேர்க்கை 5ஆம் இடத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த தனது தசையில் குழந்தைகளால் பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட் ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷன், அதிர்ஷ்ட குறைபாடுகள், பூர்வ புண்ணிய பலன்களுக்கு போன்ற பலன்கள் ஜாதகருக்கு கண்டிப்பாக நடக்கும். எனவே ஒரு திரிகோணஸ்தானத்தில் செவ்வாய் ராகு இணைவு என்பது நல்ல பலன்கள் அல்ல. மற்ற எல்லா இடங்களிலும் இருந்திருந்தாலும் கூட 5, 9ஆம் இடங்களில் செவ்வாய் ராகு போன்ற 2 பாவ கிரகங்கள், லக்னம் போன்ற இடங்களில் 2 பாவ கிரகங்கள் இருப்பது அந்த இடத்தை கண்டிப்பாக பாதிக்கவே செய்யும். நல்ல வேளையாக லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியை குரு பார்த்து ராசிக்கு 5ஆம் அதிபதி சந்திர அதியோகத்தில் இருப்பதால் இந்த ஜாதக குழந்தைகள் இருக்கிறார்கள். குழந்தைகளால், அதாவது ஒரு குழந்தைகள் பார்த்தீங்கன்னா மைக்ராய்டு மாதிரி, அதாவது மாற்றுத்திறனாளி மாதிரி வளர்ச்சி இல்லாமல் குழந்தைகள், அந்த குழந்தைக்காக இந்த ஜாதகர் செலவு செய்து கொண்டிருக்கிறார். தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த சனி திசையில் கடைசி புத்தியான அந்த ராகு புத்தி முடிஞ்சு குரு புத்தி போக போக போகுது. இந்த குரு புத்தி முடிந்தவுடன் அடுத்து வரும் புதன் திசையிலிருந்து இந்த ஜாதகருடைய வாழ்க்கை மேம்பட்ட நிலைக்கு செல்லும் என்பது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எனவே ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் ராகு சேர்க்கை என்பது அதாவது அந்த பாவகத்தை முழுமையாக கெடுக்கும்.
அந்த பாவக பலன் நடக்க வேண்டும் என்றால் அந்த வீட்டதிபதி ஓரளவுக்கு வலுவாகவோ அதனுடைய காரக கிரகம் ஓரளவு வலுவாகவோ இருந்தால் மட்டுமே அதனுடைய ஆதிபத்திய அதனுடைய ஐந்தாம் வீட்டு பலன்கள் நடக்கும். இந்த ஐந்தாம் அதிபதி குருவின் பார்வையில் இருப்பதாலும் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி வலுவாக இருப்பதாலும் அதாவது குழந்தைகளை கொடுத்து அவர்களால் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இந்த ஜாதகருக்கு கிடைத்தது. எனவே செவ்வாய் ராகு சேர்க்கை என்பது கண்டிப்பாக ஒரு ஜாதகத்தின் நல்ல நிலை அல்ல. குறிப்பாக இந்த செவ்வாய் தசை புத்தி, செவ்வாய் தசை புத்தி, ராகு புத்தி வரும்போதெல்லாம் இந்த ஜாதகர் கடுமையாக பாதிக்கப்படுவார். ஏனென்றால் மிகவும் பாபத்துவமாக இருக்கிறார். சனியின் வீட்டில் செவ்வாய் ராகுவுடன் இருந்தால் செவ்வாய் அட்டமாதிபதி உச்சமாகி ராகுவுடன் இணைந்திருக்கிறார். நீசமுடன் இணைந்தால் கூட அந்த ராகு அவ்வளவு பெரிய கெடுபலன்களை செய்திருக்க மாட்டார். உச்சனாகி ராகுவுடன் இணையும் கடுமையான கெடுபலன்கள் இருக்கும். நல்ல வேளையாக உச்சனாக இருப்பதால் ஆயுளில் பங்கம் வைக்க, அட்டமாதிபதி உச்சமானதால் ஆயுளில் பங்கம் வைக்கவில்லை. லக்னம் லக்னாதிபதி மெதுவாக இருக்கிறார்கள். ஆயுள்காரன் சனி குருவின் பார்வையில் இருக்கார். ஆயுளெல்லாம் தீர்த்தம் தான். அதிர்ஷ்டம் என்பது கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு மேலாகியும் இன்னும் எந்த விதமான அதிர்ஷ்டமும் இல்லை. இந்த 52 53 வயதில் இவருக்கு வரும் புதன் தசை தான் இவர் வாழ்க்கையில் மீண்டும் அதாவது ஒரு ஜாதகரை நிலைநிறுத்தக்கூடிய அமைப்பு. மேலும் அதாவது மீடியா துறைக்கு சென்று சிறு சிறு இயக்குனர் போன்ற அமைப்புகளில் ஓரளவுக்கு உயர்நிலை அடையக்கூடிய ஜாதகமாக இருக்கும். பொதுவாகவே தர்ம கர்மாதிபதி யோகமும் லக்னம் லக்னாதிபதி யோகம் பௌர்ணமி யோகம் இந்த யோகம் வலுத்தவர்கள் வாழ்க்கையில் என்றாவது பிற்காலத்திலாவது ஒரு நாள் சாதித்தே காட்டுவார்கள். நடக்கும் தசா புத்தியை பொறுத்து என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.